ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, தென் கையிலேன்னு சொல்லக்கூடிய கோயம்புத்தூருடைய ஒரு புனித தலமான வெள்ளியங்கிரி மலையோடைய அடிவார கோயில் பூண்டி கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு நாள் ஈஷாவில் ஸ்டே பண்ணியிருந்த வீடியோ தான் போட்டிருந்தோம். தேர்ட் டே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு கேப் புக் பண்ணிவிட்டு ஒன் டே ஃபுல்லாக நாங்கள் கோயம்புத்தூரில் மற்ற கோயில்களுக்கு நாங்கள் வந்து சுற்றி பார்ப்போம். அப்படி நாங்கள் வந்திருக்கிற இடம் தான் இந்த வெள்ளியங்கிரி சுவாமிகள் கோயில். ஈஷாலேருந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும் இங்கே வர்றதுக்கு. கோயிலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கடைகள் போட்டிருக்காங்கங்க. நான் நிறைய தடவை வந்திருக்கேன், பட் இந்த தடவை தான் இவ்வளோ ஷாப்ஸ்லாம் நான் பார்க்குறேன். கோயிலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய கூட்டம் இருந்ததுங்க. என்ன விசேஷம்னு எனக்கு தெரியலை. பட் நாங்கள் வந்தது அமாவாசைக்கு அடுத்த நாள். தமிழ்நாட்டோடைய பல பகுதிகளிலிருந்து சிவபக்தர்களாக இருக்கட்டும், இல்லை ட்ரெக்கிங் விரும்பி வர இளைஞர்களாக இருக்கட்டும், எல்லாரும் இந்த பூண்டி கோயில் அடிவாரத்திலேருந்து தாங்க வெள்ளியங்கிரி மலை ஏற்றம் பண்ண தொடங்குவாங்க. வானத்தை முற்ற அளவுக்கு இருக்கிற இந்த மலையை நானும் கொஞ்ச நேரம் விரிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா லேடிஸ் நமக்கெல்லாம் இந்த மலை ஏற்றத்துக்கு அலோடு கிடையாது. இந்த மலையோட உயரம் பார்த்தீங்கன்னா தரையிலேருந்து ஆயிரத்தி எண்ணூறு மீட்டர் உயரத்தில் இருக்குது. High altitude area. அது மட்டும் இல்லாமல் ஒரு கடுமையான காட்டுப்பாதை, பெண்களுக்கான வசதிகள் எதுவும் கிடையாது. இதெல்லாம் கூட ஒரு ரீசனாக இருக்கலாம். இந்த அடிவார கோயில் வந்து வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயில் இல்லைன்னா பூண்டி கோயில்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து அம்மன் வந்து மனோன்மணி அம்மன் இருக்காங்க. இந்த வெள்ளியங்கிரி மலையேற்றம் பார்த்தீங்கன்னா சம்மரில் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. பிப்ரவரியிலேருந்து ஓப்பன் ஆகி ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் வந்து மலையேற்றம் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. நாங்கள் போயிருந்த டைமும் பார்த்தீங்கன்னா மலையேற்ற டைம் தான். அதனால அடிவார கோயிலில் குட்டடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஆர்வமாக பார்க்கறதுக்காக போயிருந்தோம். நாங்கள் போயிருந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மலை ஏறிட்டும் இருந்தாங்க, இறங்கிட்டும் இருந்தாங்க. இந்த மலையுடைய முதல் படியில் வந்து சூடம் கொளுத்தி வச்சுட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு தான் மேலே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எனக்கு அந்த மலையை பார்த்துக்கிட்டே இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக அபூர்வமாக இருந்தது. ஏன்னா நம்மளால் போக முடியாது. அதே நேரத்தில் எங் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டு, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணான்னு நிறைய பேர் போயிட்டு வந்திருக்காங்க. அதோட அனுபவங்கள்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் கேட்டுட்டு இதை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
இந்த மலை வானத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த படி.
நாங்கள் உட்காந்த இடத்துலேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மூங்கில் குச்சிங்கங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மலையேற்றம் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுற குச்சி தான். இங்கே வந்து ஒரு குச்சிக்கு வந்து முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் இங்கே மலை ஏறணும் அப்படின்னா பிளாஸ்டிக் திங்ஸ் எல்லாம் அலோடு கிடையாது. பட் வாட்டர் பாட்டிலோ ஸ்நாக்ஸும் நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி விட்றாங்க. ரிட்டன் வரும்போது அந்த பாட்டிலை காமிச்சோம் அப்படின்னா அதுக்கான இருபது ரூபா சார்ஜை நமக்கு ரிட்டன் பண்ணிடுவாங்க.
யூடியூப் இருக்கான்னு கேட்குறாரு.
Kalaivibes. Kalaivibes. ஆ நல்லா யூடியூப்ல நல்லா பிரபலம் பண்ணவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் பார்த்து பேசுவாங்க. எனக்கு முன்னாடியே வந்து ஒருத்தர் பேசி சப்ஸ்கிரைபர் ஆக போறாங்க. சப்ஸ்கிரைபர் ஆகிறதுக்கு முன்னாடி என்னை விசாரிச்சு போயிருக்காப்புல, வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அவரை பார்ப்பாங்க.
அப்பல
இங்கே மலையேற்றம் பண்ணிட்டு இறங்கி வரவங்க காலெல்லாம் நிறைய லேடிஸ் தொட்டு கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்தப்ப தான் எனக்கே ஞாபகம் வந்தது. என் ஹஸ்பண்ட் பத்து வருஷமாக வந்து மலை ஏறி இறங்கியிருக்காங்க. அப்போல்லாம் தொட்டு கும்பிடல, ஸோ இப்போயா தொட்டு கும்பிட்டுக்கோமேன்னு தான் தொட்டு கும்பிட்டுட்டு இருந்தேன். இந்த வெள்ளியங்கிரி மலை பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு மலைகளை கொண்டது. முதல் மலையிலேருந்து ஏழாவது மலைக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு கிலோமீட்டர் ஆகுது. பொதுவாக அந்த மலையேற்றங்கள்லாம் பௌர்ணமி இல்லைன்னா அமாவாசை நாட்களில் வந்து ஏறுவாங்க. அதுலேயும் ஸ்பெஷலாக மகா சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் வந்து மலையேற்றம் பண்ணுவாங்க. ஏழாவது மலையோட உச்சியில சிவபெருமான் சுயம்பு லிங்கமா காட்சி அளிக்கிறாரு. ஏழு மலை ஏறி இறங்குறது ரொம்ப கடுமையா இருந்தாலும் கூட விரதம் இருந்து சரியான நடப்பயிற்சி, உடற்பயிற்சி, யோகாலாம் பண்ணி வந்தோம் அப்படின்னா இதை எளிமையா ஏறி இறங்கிட முடியும் அப்படிங்கிறது பல பேருடைய கருத்து. என் பொண்ணு என்ன நினைச்சான்னு தெரியல, மலை ஏற தான் வந்திருக்கோம்னு நினைச்சிட்டு மூங்கில் குச்சி கையில வச்சுட்டு வாங்க மேலே போலான்னு ரொம்ப அடம்பிடிச்சிட்டு இருந்தாங்க.
இப்ப நம்ம வந்து மலை ஏறதுக்காக வரல, ஜஸ்ட் மலையை பார்த்துட்டு போறதுக்காக.
போமா.
ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு போவோம்,
அடுத்த மலையா?
அடுத்து போகலாமான்னு யோசிப்போம்.
யோசி.
இந்த மலைக்கு பெரியவங்க மட்டும் இல்லைங்க, நிறைய சின்ன பசங்களுமே ஏறி இறங்கிட்டு இருந்தாங்க. லேடிஸ்ல பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசுக்கு மேல உள்ள லேடிஸு, பத்து வயசு கீழே உள்ள குழந்தைங்க அந்த மாதிரி போகலாம். சில பேர் பகல்லையும் சில பேர் இரவுலையும் வந்து மலையேற்றம் பண்ணுவாங்க. இரவுல வர்றதா இருந்தா கண்டிப்பா டார்ச் லைட் வே. இந்த உலகத்துல கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க கூட இந்த மலையேற்றம் பண்ணி இறங்கி வரவங்களை பார்க்கும்போது மனசு மாறிடுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு மலையை ரீச் பண்ணிட்டு ரிட்டர்ன் ஆகுறதுங்கிறது இங்க சாதாரண விஷயம் கிடையாது. இந்த மூங்கில் குச்சி இல்லை அப்படின்னா இன்னைக்கு நாம இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களும் இதை தொட்டு கும்பிட்டு அது போட்டாங்க. அடுத்ததான் நம்ம போயிட்டு இருக்கிற இடம் எங்க அப்படின்னா இதுவும் ஈஷாலேருந்து பக்கத்துல தான் இருக்கு. முள்ளங்காடுங்கிற பகுதியில இருக்கிற ஒரு சித்தர் கோயில் தான். வாசியோகத்தோட தந்தைன்னு சொல்லக்கூடிய நம்ம சிவானந்த பரமஹம்சர் அவருடைய ஐந்து சீடர்களின் ஒருவரான சங்கரானந்தாவுடைய சிஷ்யர் தான் இவரு, வெள்ளியங்கிரி சுவாமிகள். இந்த ஆசிரமம் பார்த்தீங்கன்னா காட்டு பகுதிக்கு நடுவுல இருக்கிற மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் தூரம் நடந்து தான் வரணும். அப்படி இருந்தும் நிறைய மக்களுக்கு இந்த இடம் ரொம்பவே பிரசித்தி பெற்றதா தான் இருக்கு. வெள்ளியங்கிரி சுவாமிகளுடைய ஜீவசமாதி இங்கே தான் வைக்கப்பட்டிருக்கு. இவரை பத்தி தெரியாதவங்க கூட இங்க உள்ள தியான அறையில தியானிக்கும் போது மறுபடி மறுபடியும் இந்த இடத்துக்கு வந்து போகக்கூடிய ஒரு ஈர்ப்பு சக்தி இங்க இருந்துகிட்டு தான் இருக்கு. இங்க வர்ற மக்களுக்கு தினமுமே அன்னதானம் வழங்கப்படுகிறது. நம்ம விருப்பப்பட்டோம் அப்படின்னா நாமளும் அன்னதானத்துக்கு கொடை வழங்கலாம்.
நாங்கள் எப்போல்லாம் ஈஷாக்கு வரோமோ அப்போல்லாம் நாங்கள் இங்கே வந்து தியானம் பண்ணிட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு தான் போவோம். ஆனால் மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் ரொம்பவுமே சேரும் சகதியுமாக இருக்கும், பார்த்து தான் வரணும். வெள்ளியங்கிரி சுவாமிகள் சேலம் மாவட்டத்தில் பிறந்தவர். அதுக்கப்புறம் சங்கரானந்தா சுவாமிகள்கிட்ட வாசியோக பயிற்சி பெற்றவர். தன் வாழ்நாளில் பல நாள் இந்த வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் கழிச்சனால தான் இவருக்கு வெள்ளியங்கிரி சுவாமி அப்படிங்கிற பேரும் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தான் பார்த்தீங்கன்னா இவர் ஜீவசமாதி ஆயிருக்காரு. நம்ம வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்த மிகப்பெரிய சித்தர். அதனால கோயம்புத்தூர் நீங்கள் ஈஷா போனாலும் சரி, இல்லை இந்த பகுதிக்கு போனாலும் சரி, கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில நல்லதே நடக்கும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வந்து முதல்ல வெள்ளியங்கிரி அடிவார கோயிலான பூண்டி கோயில் பார்த்தோம். அடுத்து வெள்ளியங்கிரி சித்தரை பற்றி பார்த்தோம். அடுத்து இந்த முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நாங்கள் கோயம்புத்தூர் வந்தோம்னா போகக்கூடிய முக்கியமான ரெண்டு இடங்களுக்கு நாங்கள் போயிட்டோம். அதுக்கப்புறம் ஈவினிங் ட்ரெயின் ஏறதுக்கு எங்களுக்கு நிறையவே டைம் இருந்தது. அதனால எங்கே போகிறதுன்னு தெரியாதனால கார் டிரைவர்கிட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தார். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்குங்க. ஒரு சரியான காட்டு பகுதியாக இருக்குது. இந்த கேப் டிரைவருமே பார்த்தீங்கன்னா லோக்கலில் தான் வண்டி ஓட்டுறாங்க. இருந்தாலும் அவங்களுக்குமே நம்ம சரியான இடம் வந்து கைட் பண்ணி கூட்டிகிட்டு போக தெரியல.
அங்கங்கே போய் உட்காந்துருந்தீங்கன்னா எப்படி போவீங்க? தனுஷ்டி
இதுக்கே வலிக்குது, இன்னும் அங்க இருக்கு, அங்க இருக்கு.
வெள்ளையங்கிரி பார்த்து என்ன செய்வேன்?
போகணும்னு நின்னீங்க காலையில். ஆ
இல்ல
அந்த உங்க எருமா
ம்
அம்மா கால் வலிக்குத.
நாங்கள் போயிருந்த நேரம் சரியான வெயிலும் கூடங்க. அதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருந்தது. ஆனால் ஒவ்வொரு நூறு படிக்கட்டுக்கு ஒவ்வொரு தடவையும் மண்டபம் இருந்தது. அங்கே ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம்.
எருமை.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேடம்? ஆ
இங்க ஒரு கருத்த விழுந்துச்சு.
டோட்டலி எத்தனை ஸ்டெப்ஸ் என்ன இப்போ இது வரைக்கும்?
Hundred and eighty nine.
Something sir two hundred ஸ்டெப்ஸே வச்சுக்கோமே.
இது ninety.
Two hundred ஸ்டெப்ஸுக்கு உங்களுடைய நிலைமை என்ன?
நம்ம முருகன் கோயில் தனியாக போயிருப்போம், ஹனுமன் கோயில் தனியாக போயிருப்போம். ஆனால் இந்த க கோயிலோடைய கதை பின்னணியில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வரக்கூடிய நிகழ்வை தான் கூறுது இந்த கோயில். அது என்னங்கிறத நம்ம மலைக்கு மேலே கோயில் போயிட்டு பார்க்கலாம்.
எத்தனை படிக்கட்டு ஏறிக்கிட்டு இருக்கோம்?
Three hundred and twenty three.
முந்நூறு படிக்கட்டு ஏறதுக்குள்ளே மூச்சு மூச்சு வாங்குது.
இன்னும் முந்நூறு இருக்கும்.
இந்த பிளேஸ் என்ன அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி அனுவாவி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் இது. கோயம்புத்தூரில் போகாத இடமா போகணும் போகணும்னு தேடி பிடிச்சி கடைசியில் இங்கே வந்து நிறுத்திட்டாங்க. மற்ற படிக்கட்டு ஏறி போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு படி இருக்கும், அவ்வளோதான். ஆனாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பல மழை பெய்கிற நேரம், கிளைமேட்டு நல்லா இருக்கிற நேரமாக பார்த்து வந்தோம்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். சம்மரில் வந்தோம் அப்படின்னா வெயில அனுபவிக்கலாம். மழை பக்கத்தில் இருக்குது. என்ன ஒரு விஷயம்னா இங்கே வந்து ஆள் நடமாட்டமே இல்லை, ஈ ஆடுது.
ஃபேமிலியோட இருந்தால் பிரச்சனை இல்லை. பட் எங்கள் ஒரு ஃபேமிலி மட்டும்தான் மேலே போயிட்டுருக்கோம், வேறு எந்த ஃபேமிலியும் இல்லை. யானைகளும் அடிக்கடி வந்து போகும் போல். படிக்கட்டெல்லாம் ஒரே சாணியாக கிடந்தது. வேறு என்ன சொல்கிறது, போய் சாமியை பார்த்துட்டு மீதி பேசுவோம். This is the entrance of the temple. யாருமே இல்லை, யாருமே இல்லை இல்லை. ஏய், இன்னுமே படி போகுது, மேலே வேறு ஒரு கோயில் போகுது.
இப்போ நம்ம அந்த கோயிலுடைய கதையை பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ராமாயண கதை. அதுல வந்து லக்ஷ்மணன் வந்து போர்ல வந்து மயக்கம் அடைஞ்சு கிடப்பாரு. அப்ப வந்து அனுமனை விட்டு சஞ்சீவினி மூலிகை வந்து எடுத்துட்டு வர சொல்லுவாங்க. நம்ம ஹனுமன் பயங்கர பலசாலி இல்லையா, அதனால அவரு மூலிகை மட்டும் இல்லைங்க, அந்த மலையே வந்து பேத்து எடுத்துட்டு வந்தாரு. வர வழியில பாத்தீங்கன்னா அவருக்கு ரொம்பவே தண்ணி தாகமா இருந்திருக்கு. அப்ப முருகப்பெருமான் தான் என்ன பண்ணியிருக்காரு, அவர் வேலால வந்து ஒரு இடத்துல வீசுறாரு. அப்ப அந்த இடத்துல ஒரு சுனை ஏற்படுது.
படிக்கட்டு போகுது,
அந்த சுனையில வந்த ஆஹ் தீர்த்தத்தினால வந்து தன் தாகத்தை வந்து தீர்த்துக்கிட்டாரு அனுமன்.
என்ன இருக்குன்னு தெரியல.
நம்ம மலை ஏறி வரும்போது ஆள் நடமாட்டமே இல்லாத மாதிரி இருந்தாலும் கூட மலை ஏறி வந்த பிறகுதான் தெரியுது இந்த கோயிலோட அழகு. இங்கேருந்து பார்க்கறதுக்கு வியூ சூப்பரா இருக்கு. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையோட நின்ற குளத்துல காட்சி அளிக்கிறாரு. ஓகே, இந்த மலைக்கு மேல முருகப்பெருமான் தான் இருக்காரா அப்படின்னா அதுக்கு மேலேயுமே சில படிக்கட்டுகள் போகுது. அங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருக்கு. ஆனா நாங்க வந்து எங்களுக்கு டைம் இல்லாத காரணத்தினால நாங்க அவ்வளோ மேலே ஏறி போய் பார்க்கல. முருகனுக்கு விசேஷமான நாட்களான விசாகம், பங்குனி உத்திரம் இந்த மாதிரி நாட்கள்ல இந்த கோயில் வந்து ரொம்பவே விசேஷமா இருக்கும்னு சொல்றாங்க. அந்த நேரங்கள்ல தான் மக்கள் கூட்டமும் இருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தை பாக்கியம் இல்லாத நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வேண்டிட்டு வர்றதாவும் சொல்லப்படுது. ஓகே மக்களே, இன்னைக்கு வீடியோல பார்த்தீங்கன்னா நம்ம மூணு இடம் பார்த்துருக்கோம். இது எல்லாமே நாங்கள் ஒரே நாளில் ட்ராவல் பண்ணது தான். இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அந்த பெல் பட்டனை அமைக்கிறங்க. Thank you.